மாடலில் தச்சுக்காங்க. லிதியாவுக்கு லிதியா கொண்டு மேலே இப்படி கட்டி விட்டாச்சு. ஓ, லிதியாவுக்கு கணக்கு இருக்கேன், வடிவாக இருக்கும் பாருங்க. அதுக்கு லிதியா இங்கே வாங்க. லிதியா வந்து கொஞ்சம் ரோட்டில் தான் நடந்து வரணும். பக்கமா
இல்லை, இது ஒரு கட்டு கிடக்கு அன்னைக்கு ஒரு கட்டில் எடுத்து.
லிதியா அங்கே ரோட்டை போங்க, ரோட்டை போங்க, அங்கே வாங்க. வழங்குறாக்க இங்கே கொண்டு வந்தால் தைக்கப்பட மாட்டார். ஜெய ரம்மியமாக வாழ கற்றுக்கொண்டேன் என்று தாழ்ந்திருக்கவும் நமக்கு தெரியும். சம்பாதிக்கிறது நான் ஒருமனப்பட்டு ஒரு மற்றவர்களுடைய இதை வந்து இப்படி நம்முடைய
இல்ல.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகிதன். நீங்கள் லீதியா குடி.
திலியா.
அப்போ இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்?
பிலித்தி.
எங்கே நிற்கிறோம்? இப்போ கடையில் நிற்கிறோம். என்ன கடையில் நிற்கிறோம்? விளையாடுறியல். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாள் சனிக்கிழமை. இப்போ வந்து பின்னேரம் ஆயிட்டுது.
வேர்க்கலப்பா.
நல்ல இன்றைக்கு நல்ல வெயிலாக இருக்குது. நாளைக்கு 14ஆம் தேதி தான் என்ன குழப்பம் மழை குழப்பம் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வெயிலாக இருக்குது. இந்த லிதியா குட்டி கடைக்கு நிற்க சொல்லுது, பக்கையாக இருக்குது தான் பேருக்குதாம் என்ன. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ நான் இன்றைய நாள் கடையில் ஒரு வீடியோ நாங்கள் பதிவு செய்ய போகிறோமா. ஓகே பாருங்க, இன்றைக்கு நல்ல கிளைமேட், மழையெல்லாம் இல்லை. லிதியா லிதியா இங்கே வாங்க. லிதியா வந்து கொஞ்சம் ரோட்டில் தான் நடந்து வரணுமா? ஏன்னா ரோட்டை பிள்ளை நடந்து வரப்போதான்.
டான்ஸ் ஆடுங்க பாபா.
டான்ஸ் ஆடிக்கணுமா? அது ஐயா கொண்டாடுவோம் பாட்டு கோலாட்டம்.
ஆ போராட்டம் ஆடுங்க. டா டா.
வெக்கம் வெக்கம் அப்படி எடுக்கிறோம்லே வடியா கொண்டு பா.
இந்த கிடந்தது கணக்கு. எது? இல்லை, இது ஒரு கட்டு கிடந்தது.
இங்கே துணியெல்லாம் வடியா இருக்கும்.
நான் பாரேன், நான் கண்டுறேன். நீ எனக்கு இப்போ கொடுத்த அண்டை ஒரு கட்டில் எடுத்து கொடுக்குறேன்.
அப்படி
சரி கிடக்கு. நான் பாரேன், இப்போ எடுத்து தரேன். அடே ஒரு கட்டு கிடந்து நான் அண்டைக்கு அவுட்டு கொடுக்குறேன்னு. அது
மழை நேரம் பிஸ்னஸ் எல்லாம் அப்படி போகுது
மழை நேரம் பிஸ்னஸ் பரவாயில்லை. மழை நேரம் தான் நம்ம பிஸ்னஸ் கூட.
கூடவே. இது அங்கே ரோட்டை போங்க, ரோட்டை போங்க, அங்கே வாங்க. இது என்ன வண்ணாத்தி பூச்சியோ? ஆ, இதாட்டு சட்டை, இது லிதியாண்டு சட்டை.
இல்ல, இந்த. எந்த?
லிதியா ஒரே மாதிரி சட்டையெல்லாம் போட போதா என்ன? லிதியா அண்டா வேற யார்?
வேணும்.
வேணும் வேணுக்கு வெள்ளை சட்டை தேக்க போகிறோம்.
ஏ.
இது துணி காணாத முதல் அடுத்த துணி தங்கச்சிக்கு
தங்கச்சி கொண்டே.
தங்கச்சி தான் இருக்குமோ? உங்களோட தங்கச்சி சட்டை எடு உங்களோட. ஓ ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒரு வித்தியாசமான மாடலில் தச்சுக்காங்க.
தங்கச்சி நிக்கோல்.
லிதியாவுக்கு லிதியா கொண்டு மற்றது இதாக இருக்குது, இதாக இருக்குது.
நேயாக்.
நீயாக்கா நீ அந்த சட்டை அப்படியே காட்டுங்க. அப்படி இருக்கணும், அப்படியே இருக்கணும்.
ஒரு இது காட்டும். ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தைச்சிருக்கோம்னா.
ஒரே போல அண்டு உண்டு உண்டு.
இது பார்த்தீங்கன்னா இந்த மாடல் ரெண்டு பாருங்க வடியா கொஞ்சம் சட்டை லிதியாக்கு சட்டை வச்சுனா கூட விட்டு மேலே தைச்சு. இதை வந்து ஓ இது லிதியா டேப் கட்டுற மாதிரி மேலே இப்படி முன் கழுத்து இப்படி வருது. மேலே வந்து டேப் கட்டுறோம், டேப் கட்டுறோம், டேப் கட்டணுமே.
அப்ப இந்த வேர்க்குலப்பா.
இப்படி கட்டணுமா? வேர்க்கு. பிள்ளைக்கு வேர்க்கு பார்த்தியா? மேலே இப்படி கட்டி விட்டாச்சு. பின்னுக்கு ஒரு பெல்ட்.
வழக்குலப்ப.
மண்ணாத்தி பூச்சி. இது ஒரு போ ஒன்று முன்னுக்கு வச்சிருவோம். தைச்ச நான் அதை வச்சு தைக்கணும்.
ம், அங்க போல்.
போல் இல்லை, போ.
போல் அங்க.
போ இதான்.
அங்க.
இதான் போ. இதை வச்சு தைக்கணும் நாங்களே.
இந்த போல்.
தாங்க. இதை லிதியாக்கு.
ஏ, ஊசி விட்டாரு. ஆ, ஊசி போட்டாரு.
இதில் வச்சு தைக்கணும். மடியா இருக்குமே, மடியா இருக்கு. சூப்பராக இருக்குன்னு சொல்லுவோம். மடியாக இருக்குன்னு சூப்பர்.
சூப்பராக.
சூப்பராக இருக்கும். வடிவாக இருக்கும்னு கேட்டால் சொல்லுவோம். ஸோ அப்பா வடிவாக இருக்கும், வா சூப்பராக இருக்குன்னு சொல்லுவோம்னு சொல்லுவோம் இது ஏன் அப்போ தான் எனக்கு பிடிக்கும் நல்லையா?
ஐயா, டாலுக்கு.
இது தங்கச்சிக்கு.
தங்கச்சிக்கு.
வந்து
ஊசி. பேணி, ஊசி பேணி வேணும். அப்போ விளக்கு வேணும் வருவாள்.
வேணு வராது.
ஏ.
வேணுன்றது அது ரூபன்ற தங்கச்சிக்கு என்ன சைக்கிள் வெள்ளைச்சட்டை கொண்டு ஸ்கூல். இப்போ நாளைக்கு ஞாயிறு தானே, திங்கக்கிழமை பள்ளிக்கூடம் என்ன? அவளுக்கு ஒரு வெள்ளைச்சட்டை ஒன்று தைக்க சொல்லி சொன்னேன், தைக்கணும்.
வேர்க்கலன்னு.
வேர்க்குதோ?
வேணும்.
இப்போ போட்ட வீடியோ சத்தம் கேட்க போகிறோம். கொஞ்சம் சாப்பிடுவோமா? சஸ் சஸ் சத்தம் கேட்கும், சிஸ்.
பேர் வேலுதையான.
அப்போ பிள்ளை என்ன சாப்பிட்ட இன்னைக்கு?
இப்பயோ?
வீட்டை இன்னைக்கு மதியம் அம்மா என்ன சமைச்சவா?
மலையம் சோறு மீன் டால்.
டாலோ?
டால்.
டால் பிடிக்குமா பிள்ளைக்கு? ஆ, மீன் பிடிக்குமோ?
மீன் பிடிக்கும்.
மீன் டால் நல்லா பிடிக்குமா? நல்லதியாக. அப்போ அம்மா என்ன செய்கிறா?
லட்சியம் பிடிக்கும்.
ரஜியும் பிடிக்குமோ? ஆ.
டால் காய்ச்சத்தை வேணினா.
இதோ இது.
சொல்லுங்க, யார் வேணுங்க?
இதோ இது முதல் அங்கே செல்வி எண்ணி கொடுத்து விட்டோம் பிள்ளைக்கு போட சொல்லி.
உங்களுக்கு கணக்கு.
ஓ, லியா கணக்கு இருக்கேன்.
இது வேணும்.
எது வேணும்?
இந்த பேக்கு இட்டு தெரியல. நான் இட்டு நான்.
நித்திர பண்ணீங்களோ? ம், சாப்பிட்டு நித்திர வேணும் பிள்ளை என்ன? ம்.
நான் அவ தெருக்கெல்லாம் கேட்கல.
இருந்தால் வச்சுட்டு போய்.
அப்ப அவ பூல்.
எது? பூலோ?
ம்.
ம்.
அந்த கலாட்டிட்டாவ.
எது?
இந்த.
அது மட்டும் இந்த நேராண்டு சட்டை தைப்போம் என்ன?
எனக்கு.
இது என்ன தான் தைக்கிறேனப்பா.
அது என்ன டைப் பண்ற?
ஒன்று ரெண்டு பட்டின் தான் சரியோ? ஒரு பட்டின் லிதி அன்னைக்கு.
அங்க தங்கச்சி வேலை மங்கள ஊத்த.
தங்கச்சி எப்போ வரும்? தங்கச்சி வரும் தானே, அப்புறம் அப்புறம் வந்துட்டு வர நேரம்.
இப்பயோ?
ஆ.
இப்போ போல.
இன்றைக்கு தெரியல, நீ வேற இப்போ நேரம் பின்னேரம் ஆஞ்சு தானே.
அவ எப்ப வரும்?
தங்கச்சி வார நேரம் வரும். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமான.
ஆ.
நாளைக்கு போவோம் தானே அங்கே?
ஆ.
அப்போ நாளைக்கு அங்கே சந்திக்கலாம் தானே?
ஜோமல்லம்மா.
ஓ.
ஆமா.
என்னங்கோ?
ஜோம நலமா?
ஜோமனோ போ.
அங்க.
அங்கே.
தங்கச்சி விட்ட ஜோம.
ஏன் ஜோமனோ?
சந்திப்ப உண்டு.
ஓ, நாளைக்கு சந்திக்கணும் ஜோமனோ. உலகத்தில் விருப்பம் உங்களுக்கு.
வேல்கல மோமல.
உங்களை வேக்கட்டும், பரவாயில்ல.
அப்பாக்கு வேல்கல.
அப்பாவுக்கும் வேக்கு இதில் வேக்கல.
எனக்கு கழுத்துல வேல்கல.
வேக்குதோ?
எனக்கு.
ஓ, நீங்கள் போட்டு ஃபேனுக்குள்ள படுத்திருந்து டக்குன்னு இங்கே வந்தாலும் வேக்குன்னு உங்களுக்கு. ம், என்ன வேறு வேக்கு இல்லையாக்கன்னு.
கெம்பத்துல என்ன ரெண்டுக்குள்ள?
ஹெல்மெட்டை கொண்டு கவனமாக வைக்கணும், இல்லை உறைஞ்சி பட்டு போய் இருக்கு. அங்கே கொண்டு வைக்கிறீங்க.
நொழிச்சு வைக்கலாம்.
ஒளிச்சு வச்சா என்ன உறைஞ்சி போடும்?
மூக்கு காயால் இருக்கு.
யாருக்கு?
எனக்கு.
தடுமன் தான் இல்லை, வந்த தடுமன் குணம் இருக்குது தானே, நம்ம கவனம் தடுமன் பெறாமல் பார்த்துக்கணும்.
உங்கள்கிட்ட ஊசி இருக்கு.
வேணுங்க.
மூக்கு காயால் இருக்கு.
ஊசியோட மூக்கு யார் எடுக்கிறது?
பிய்யபஸ் இருக்கு.
ஈயப்பட்டா எடுக்கிற அம்மா எடுப்பாங்க போட்டு இங்கே கடை கடையில் நம்ம ஈயப்பட்டு சில நாங்கள் பாவிக்கிறது தான்.
அப்ப வேண்டிட்டு வரலையே.
வீட்டாங்க.
வேண்டிட்டு வருவா.
ஓ, வீட்டை இருக்குது தானே?
ஆ.
ம். அப்போ இரவுக்கு என்ன நீங்கள் சாப்பிட போறீங்க?
ஆண்டாள் மீ.
அப்போ வீடியோ பார்க்குறாக்கள் சொல்லுவாப்பா.
வீடியோ விழிச்சிருந்தா நீங்க சாப்பிட்டல, நீங்க நல்லவங்க.
சொல்லுவோம். அம்மா வீட்டை இருக்கான்னு சொல்லுங்க. வீடியோ பார்க்குற அம்மா காணையிலன்னு கேட்குறேன். அம்மா வந்து வீட்டை இருக்கிறா என்ன?
அம்மா வீட்டை இருக்கலாம், உங்களை சந்திப்பேன்.
என்ன கத்துக்கு இருக்குது? என்ன இருக்குது?
பொத்தியலக்கோ.
எல்லாம் சிக்கலாக தான் கிடக்கு. ரைட், ஓகே. இப்போ வந்து ஓகே, இப்போ லிதியாண்ட சட்டை போகிறோம்மா, போகிறோம்.
எனக்கு வந்து வேர்கலப்ப.
இங்கே.
வேண்டாம்.
லிதியாண்டி சட்டை பாருங்க, லிதியாண்டி சட்டை ஒரு போ ஒன்று வச்சு தச்சிருக்கா, வடிவாக இருக்கும்.
அங்க போ.
பாருங்க, இதுக்கு வந்து உள்ளுக்கு டிஷர்ட் ஒன்று கிடையாது.
அங்க வாங்க தாத்து.
இதுக்கு வந்து உள்ளுக்கு ஒரு ஒயிட் கலர் டிஷர்ட் போட்டு போட போயிடுவோம்.
அப்ப இந்த மேக்கலே.
இது நேகாண்டி சட்டை. இது நேகாண்டி எப்பமா?
இந்தாளுக்கு.
இது நேகாக்கு படியாது தங்கச்சி.
அது என்ன கண்டு?
தங்கச்சி.
அது என்ன கண்டு?
இது நேகாக்கு பாருங்க, கணக்காக வட்டியாச்சு. ரைட். அப்பா வரல மதியம் தச்சிட்டு தச்சு வடி இல்லையோ?
வலிவு இல்லை, வலிவு இல்லை,
அப்போ லிதியாண்டே லிதியாண்டே வடிவோ நேகாண்டே வடி இல்லையோ?
வலி.
ஏ எங்கே அங்கே போவாங்க நேகாண்டே.
சலங்கட்டி ஓலி ஒலிவா காவலிக்கு லாலி ஒலிவா பிஞ்சு போலத்தே நஷ்ட நாளி பாலி பாலி வந்தும்.
யார் ஆடுறா? யார் டான்ஸ் ஆடின இந்த பாட்டுக்கு? சலங்கை கட்டி பாட்டு.
அது அக்கா.
நேச அக்கா ஆடி.
சாலி அலங்கல தாளம்.
சாரி இளங்கடி ஆடினேன். வடிவேந்தோ. ம்.
அப்பா நான் இந்த பிக்கில்.
நாளைக்கு நேசரி பிள்ளைக்கு என்ன? நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை நேசரி. என்ன நேசரி?
நான் இந்த பிக்கில்.
ஓ, நேசரி இப்போ விருப்பம் லிதியாக்கு. இப்போ நல்ல விருப்பம் பிள்ளைக்கு நேசரி போகிறோன்னே. ம். இது வந்து புறா கொடுப்போம் நாங்கள். தங்கச்சிக்கு வந்து லிதியாக்கு முண்டை தைச்ச நாங்கள்
எப்ப வேலை தங்கச்சி?
புறா கொடுப்போம். சர்ப்ரைஸாக கொடுப்போம், சர்ப்ரைஸாக கொடுப்போம். மதியம் வீட்டு சட்டையை கொண்டு போய் தச்சு போட்டு அம்மா காட்டுன்னு சொல்ல, அம்மா பாத்ரூம்க்கு குளிச்சு கொண்டுவா. அப்போ லிதியா கூப்பிட்டு கொண்டு அம்மா வாமா இருக்கா வழியார் ஒரு இது ஒன்று காட்டுறேங்கண்ணே. அம்மா கேட்குற என்னண்டோ சொல்லுவா. இல்லை சர்ப்ரைஸாக சொல்ல வேணாமா வாமா சர்ப்ரைஸ் என்ன? அப்போ பிள்ளை தங்கச்சிக்கு ஒன்று சர்ப்ரைஸாக கொடு. ம்.
தலைவலி பாப்போம்.
Right, okay.
கண்டு வா. அப்ப வாங்க. அப்ப இப்ப இல்ல மணி கட்ட வைக்கணும்.
லிதியா நேகான கொஞ்சம் சின்ன நேகா 1 வயசு, லிதியாவுக்கு 3 வயசு என்ன?
3 வயசு. ஹலோ வணக்கம்.
லிதியா கோலாட்டம் என்ன? கோலாட்டம் கோலாட்டம். வடிவா கிடக்கா? வடிவா வடிவா கிடக்கா? வடிவா காட்டமா? நல்லா இருக்கு. என்ன இப்படி ஆடுற? ஸோ
அலையில போண்டா தெரிஞ்சு.
அப்படி ஆடணுமா?
பாட்டை பாடி காட்டி கொண்டு பாட்டை பாடி காட்டுவோம். ஓகே, பார்த்தீங்கன்னா சார், இப்போ ஒரு வெள்ளை சட்டை ஒன்று தைக்கணும். இப்போ என்னென்றால் வர 16ஆம் தேதி பள்ளிக்கூடம் தொடங்க போது, அப்போ பள்ளிக்கூடம் தொடங்கினா நிறைய யூனிஃபார்ம்கள் வந்து தேவைப்படும் மக்களுக்கு கூடுதலாக. நீ புது வருஷம் வர போது தானே, அப்போ நீ வந்து புது வருஷம் வரைக்குள்ள புதிய துணியெல்லாம் பள்ளிக்கூடத்தில் வழங்கப்படும். சீருடை துணி அண்டு வழங்குற இங்கே கொண்டு வந்தால் தைக்கலாம். நாங்கள் வெள்ளையோட போல் யூனிஃபார்ம் ஃபுல்லாக தைக்கிறோம். நாங்கள் வெள்ளை சட்டை, ஷர்ட், ஷோர்ட்ஸ் எல்லாம் தைக்கிறோம். நாங்கள் வெள்ளை சட்டைக்கு வந்து 500 ரூபா எடுக்கிறாங்க ஒரு வெள்ளை சட்டை தைக்கிறதுக்கு. ஷர்ட்டுக்கு வந்து 600 ரூபா எடுக்கிறாங்க. ஷோர்ட்ஸுக்கு வந்து 600 ரூபா எடுக்கிறாங்க, எலாஸ்டிக் ஷோர்ட்ஸ் அப்படி. டவுசர், வெள்ளை டவுசருக்கு 1000 ரூபா எடுக்கிறாங்க தையல் கூலி. பார்த்து உங்களுக்கு விரும்பினால் நீங்கள் தைக்கலாமா. கூடுதலாக எங்களோட பள்ளிகள் வந்து தைக்கிறவங்க வந்து நிறைய பேர் வந்து எங்களுக்கு இங்கே தைச்சா தான் சரியாக வருமெண்டு சில படிகள் வந்து தைக்கிறவங்க அங்கே ஒரு சில இடங்களில் வந்து தைச்சி போட்டு முடிஞ்சு எல்லாம் சேவ் பண்ணி தைக்கிறதும் உண்டு. ஸோ பாருங்கன்னு சொன்னால் இன்றைய நாள் வந்து ஒரு கவலைக்குரிய கட்டம். நான் கனநாளமாக பாவிச்சு கொண்டு இருந்த போனே அந்த டிஸ்பிளே கோடு வந்து கொண்டு இருந்தது. அது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபோன் இப்போ ஒன்றுலாம் இருக்குது. இந்த ஃபுல்லாக இப்போ பின்னேரம் 6 மணியாக போச்சு. 6 மணி கோல் எடுத்தாலும் ஃபோன் ஒஃபுல்லாக ஒஃபுல்லாக இல்லை, ஒன்றும் தெரியுது இல்லை. ஆறு ஆறு எடுத்துட்டு தெரியல, வந்தாலும் அப்படியே ஒன்றும் தெரியாமல் இருக்குது. இது நான் முதல் கோடு வரைக்கே டிஸ்பிளே போய் மாற்றலாம்னு கேட்டால், நான் இந்த ஃபோன் இப்போ உள்ள இதுகளை பார்க்க போன விட கடம்பிலையெல்லாம் கிடக்கு. இது டிஸ்பிளே மாற்றுறதுக்கு இன்னும் கணக்கு 80,000க்கிட்ட என்ன முடியுமான்னு சொன்னால் அப்படியே நான் பாவிப்போம்னு இப்படியே கனகாலமாக பாய்ச்சணும். இப்போ இது டிஸ்பிளே அப்படி கோடு வேற தொடங்கியே கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வரும். அவ்வளோ காலம் வச்சும் பாவிச்சு கொண்டு இருந்தேன்னா நான் அன்றைக்கு அது கண்ணை மூடிட்டு <laughs> கண்ணை மூடிக்க எனக்கு பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் திடீரென்று என்ன செய்கிறேன்னு இப்போ ஒரு ஃபோன் ஒன்று தான் என்னன்னாலும் ஒரு வழி செய்யணும். இது இதாக போயிட்டு கூடுதலாக என்னுடைய ஃபோனில் வந்து கூடுதலாக நிறைய டாக்குமெண்ட்ஸ் விளாண்ட என்னன்னாக்க இப்போ நம்பர் நிறைய பேர் நம்பர் அப்படி இப்படி இருக்கும். மற்றது என்ன கூடுதலாக நான் எல்லாம் ஆண்டவருக்குள்ளாக இருக்கிற வார்த்தைகள் அப்படியான இதுவரை தான் நான் சேவ் பண்ணி வைக்கிற சொல்கிறது. அதுபோல் கொஞ்சம் பார்க்க முடியலைன்னா எனக்கு ஒரு கொஞ்சம் மனக்கவலையாக இருக்குது. பார்ப்போம். இது நான் யோசி முதல் நான் வந்து கேட்ட காலத்தில் வந்து இன்னும் விலை கூட இருந்தது அப்போ, இப்போ இன்னும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். பார்ப்போம், கத்தருக்கு சித்தம் அதை மாற்றலாம். இப்போ இந்த நேரம் மழை நேரங்கள்லாம் வந்து பிழைச்சி விசுவாசத்தில் வாழுகிறவர்களுக்கு தான் சில சோதனைகளும் பெருமன்னு சொல்லுவார்கள். இதெல்லாம் சோதனைகள் வந்தாலும் கத்தரை திராணிக்கு தக்க சோதனைக்கப்பட மாட்டார்.
ஜெயம் கொள்கிறவர் நம்மோடு இருக்கிறார் என்ற விசுவாசத்தில் இருக்கும். உண்மையில எல்லாருடைய வாழ்க்கையிலும் வந்து சில குறைவுகள் இது இருந்தாலும் நானும் குறைவுகளை நாங்கள் பேசுகிறது இல்லை. உண்மையில நான் என்னுடைய வாழ்க்கையில் குறைவுகளை பேசுகிறதே இல்லை. என்ன அந்த பவுல் சொல்கிற வசனம் என்ன, என்ன மாதிரியான நிலைமை இருந்தாலும் நான் மனரம்யமாக வாழ கற்றுக்கொண்டேன் என்று. தாழ்ந்திருக்கவும் நமக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் தெரியும். நம்ம குறைவுகளை இல்லை, வறுமைகள் அப்படி இப்படி அதுகளை நாங்கள் பேசிக்கொண்டு இருப்போமா இருந்தால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்குரிய அதே நம்முடைய வாழ்க்கையாக மாறிடும். நாங்கள் எங்களுடைய சூழ்நிலைகளை பார்த்து இப்போ ஒரு சாதாரணமாக ஒரு கஷ்டமான நிலைமை என்று கஷ்டங்கள், வருத்தங்கள், துன்பங்கள், பிரச்சனைகள் என்று இருக்குமாக இருந்த வாழ்க்கையில், ஆனால் நாங்கள் அதையே பேசிக்கொண்டே அதையே தியானிச்சு கொண்டே இது எப்படி எல்லாம் மாறப்போகுதுன்னு நாங்கள் அதையே சிந்திச்சு கொண்டிருப்போம்னு சொன்னால் அது வந்து குறைஞ்சு போகாது, கூடிக்கொண்டு தான் போகும். நாங்கள் எதையே நாங்கள் சிந்திக்கிறோமோ அதை தான் பேச போகிறோம், அதை தான் மற்ற எங்களுடைய உறவுகளுடைய அதை குறித்து கதைக்க போகிறோம். அதை குறித்து கதைக்க போக என்னன்னு சொன்னால் இது வந்து நாங்கள் புறம் புறம் அதுக்குரிய விதையை விதைக்கிறோம், அது வந்து இன்னும் பெருகும். இது ஒரு உதாரணத்தை பார்க்க போனால் இது ஒரு ஜெபம் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா நாங்கள் வந்து அன்றாடம் நாங்கள் பேசுகிற வார்த்தைகள் மற்றவர்களோட சம்பாசிக்கிறது, நான் ஒருமனப்பட்டோர் மற்றவர்களோட இதை வந்து இப்படி நம்முடைய கஷ்டங்கள் துன்பங்கள் அப்படி இப்படி கதைக்கும் பொழுது அது பார்த்தீங்கன்னு சொன்னால் அது பெருகிடும். ஸோ அப்போ காணப்படுகிறவைகள் யாவும் அநித்தியமானவைகள், காணப்படாதவைகளாக இருக்கிறது. இன்றைக்கு காணப்படாமல் இருக்கலாம். நம்முடைய வாழ்வில் சில விஷயங்கள் சில காரியங்களை காணப்படாமல் இருக்கலாம். ஆனால் கடவுள் நமக்கு முன்கூட்டியே நம்முடைய எல்லாவற்றையும் ரெடி பண்ணி வச்சிருக்கிறார். இருந்தாலும் அதால் நாங்கள் எடுத்துக்கொள்வதற்கு, அதில் கண்டு கொள்வதற்கு அதுக்குரிய கண்கள் இன்னும் இன்னும் பிரகாசம் அடையணும். என்ன மனக்கண்கள் பிரகாசம் அடையணும். அந்த விசுவாசத்தில் நாங்கள் வாழணும். இந்த நிலைமை இருந்தாலும் வழிகள் இல்லாத இடத்திலே வழிகள் இல்லை இன்றைக்கெல்லாம் இந்த மாதிரி சில வழிகள் இல்லை எப்படி எப்படி என்று யோசிச்சாலும் வழிகள் இல்லாத இடத்திலேயும் ஆண்டவர் வந்து வழிகளை உண்டாக்குகிற தேவன் நம்மோடு இருக்கிறார் என்றதை நாங்கள் விசுவாசிப்போம். என்ன நிச்சயமாக ஆண்டவர் தேவைகளை சந்திக்கிற தேவன், ஜெகோவா தேவன், ஆபிரகாமுடைய தேவன் நம்முடைய தேவனாக இருக்கிறார். என்றபடியால் நாங்கள் அதை குறித்து நாங்கள் கவலைப்பட தேவையில்லை. இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சனிக்கிழமை மறுபடியுமா சொல்கிறேன். அப்போ நாளைக்கு ஓய்வு நாள், ஓய்வு நாள் என்றால் இன்றைக்கு இப்போ நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 6:30 ஆயிட்டு, 6:30 ஆயிடுச்சு. இப்போ இந்த சட்டையை வந்து நான் உட்காந்து தைக்கணும், தைச்சி முடிச்சுட்டு தான் கடை பூட்டணும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிட்டு என்றால் ரூபன், எங்களோட ரூபன் சிஸ்டருடைய வெள்ளை யூனிஃபார்ம் தான் நாளைக்கு இங்கே நிற்கணும். அப்போ போட்டு கொண்டு போகிறாங்க. தூரம் தான் அவையல். அப்போ ஒன்று தைக்க சொன்ன வேணும், அதை தைச்சி கொடுக்கணும். அப்போ இந்த சட்டையை நான் தைச்சி போட்டு தான் கடையை பூட்டணுமே. ஸோ அப்போ நாளைய நாள் வந்து இதை வந்து நாங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. என்ன கட்டாயம் வந்து இந்த உலகம் என்ன நிலைமையில் போய்கொண்டிருக்குது, இதில் மக்கள் என்ன நிலைமையில் போய்கொண்டிருக்கிறார்கள். அப்போ நாங்கள் எங்களுடைய சூழ்நிலைகள், எங்களுடைய பிரச்சனைகள் அதுபோல் மேலே கண்ணை வைக்காமல் அவர் மேலே கண்ணை வைக்கணும் என எல்லாவற்றையும் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள சிருஷ்டிகர் மேலே என்ன அவர் மேலே கண்ணை வைக்கணும். நிச்சயமாக அவரை தேடணும், அவருக்குள்ளாக நாங்கள் வாழணும். ஞாயிறு நாள் என்றால் என்ன, அவரிடத்துல போய் நாங்கள் நன்றிகளை செல்லணும் என்ன, நன்றி செல்லணும். நன்றி. இது இன்றைக்கு நாங்கள் இந்த உழவோ பிரச்சனைகள் எவ்வளோ இன்னல்கள் மத்தியிலே மாணவர்கள் முதலாவது என்ன, உயிரோடு இருக்கிறோம் என்ன. உயிரோடு இருக்கிறதே பெரிய கிருபை. எவ்வளவோ மத்தியில் எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ துன்பங்கள், எவ்வளோ இதன் மத்தியில் இன்றைக்கு நாம் அதிகாலையில் எழும்பி பார்க்க போனால் இன்றைக்கு கடவுளுடைய கிருபையால் நாங்கள் இருக்கிறோம். அடுத்த கட்டம் என்ன, சுகத்தோடு இருக்கிறோம், பலத்தோடு இருக்கிறோம், இன்றைக்கு சாப்பிட்டு இருக்கிறோம். அப்போ இதுவரை நினைச்சு நாங்கள் நன்றி செலுத்தும் பொழுதே நம்முடைய வாழ்வில் என்ன கிருபை பெருகும். ஸோ அப்போ அதை நம்ம வந்து எல்லாரும் வந்து இப்போ நன்றி உள்ளவர்களாக இருக்கணும். என யாருக்கு முதலாவது நன்றி உள்ளவர்களாக, கடவுளுக்கு, நம்ம உண்டாக்கினவருக்கு நாங்கள் நன்றி உள்ளவர்களாக இருக்கும் பொழுதுதான் நம்முடைய வாழ்வில் நன்மைகள் பெருகும் என. எனக்கு அவருக்கு நன்றி சொல்ல, எனக்கு அவர் நமக்காக யாவையும் செய்து முடித்தவர், நமக்காக இன்றைக்கும் நமக்காக பரிந்து பேசுகிறவர், நம்ம மேலே இரக்கமாகவும் நம்ம மேலே தயவாகவும் இருக்கிறவர். ஸோ அவரிடத்துல நாங்கள் நன்றி செல்லும் பொழுது, அவரிடத்துல நாங்கள் நன்மையை எதிர்பார்க்கும் பொழுது நாம் இன்னும் இன்னும் நாம் சோர்ந்து போவதே இல்லை என்பதை தான் என்னால் சொல்ல முடியும். இந்த நமக்குள்ளாக இருக்கிறத தான் பேசுவோம். நமக்குள்ளாக இருக்கிறது என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் காணப்படாதவைகள். இன்றைக்கு காணப்படுகிற சூழ்நிலைகள் வந்து சில சில காரியங்கள் வந்து அதுவரை நாம் பேசுறது இல்லை. ஏனென்றால் அதுகள் வந்து அனித்தியமானவைகள். இதெல்லாம் வந்து ஒளிஞ்சு போகிறது, அவனை காணப்படாதவைகளாக இருக்கிற இதுதான் நம்முடைய வாழ்க்கையில தேவை. எங்களுக்கு தேவை என்ன? சமாதானம், சந்தோஷம், சுகம், பலன், ஆரோக்கியம், நீடிய வாழ்வு. அப்போ ஆயுசு நாட்களை கடவுளை இன்னும் பலப்படுத்தணும்னா இப்போ இதுவரை தான் நாம் இன்னும் மேலும் மேலும் தியானிக்கணும். என்ன கடந்து வந்த நாட்களில் இதுவரை நாங்கள் தியானிக்காமல், இதுவரை சிந்திக்காமல் எங்களுடைய சூழ்நிலைகளையும் எங்களுடைய நிலைமைகளையும் பார்த்து பார்த்து அதே தலைக்கே போட்டு போட்டு பேசி நம்ம பார்க்க போனால் என்னென்னு சொல்லணும்னா கெடுத்து கொண்டு என்ன நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை என்ன அதை வந்து நல்லா கொண்டு போகபடியாக அது பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் சில பின்மாற்றங்கள் இருக்கிறதுக்கான காரணங்கள் அதுவாக இருக்கலாம். ஸோ அப்போ இது வந்துக்கும் நாங்கள் எல்லாவற்றுக்கும் இனி பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நோக்கி நமக்கு அழைத்திருக்கிற அழைப்பை நாங்கள் ஓடி நியமித்தவரை நாங்கள் ஓடி ஓட்டத்தை ஓடும் பொழுது நிச்சயமாக அந்த ப்ரைஸ் கட்டாயமாக அவர் நமக்கு கொடுப்பாரு. ஸோ சட்டையை தைக்க போகிறோம் பாருங்க, தைச்சி போட்டு உங்களுக்கு காட்டுறேன். எல்லாம் ரெடி, ஆல்ரெடி எல்லாம் வெட்டி வச்சாச்சு. காட்டுறேன் தைச்சி போட்டு. ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ வெள்ளை சட்டை தைச்சாச்சு பாருங்க. வெள்ளை சட்டை வந்து இப்படி தான் நாங்கள் தைக்கணும் நம்மளை.
கொலார் இங்கே வெள்ளை யூனிஃபார்ம் அது இப்படி தான் இருக்கும். ஸ்கூல் வந்து சில இடங்களில் ஃபுல்லாக ஒயிட், சில இடங்களில் கோட் மாதிரி போட்டு போடுவாங்க. இது இடையில அப்படி ஒரு ப்ளீட் வச்சு நடுவில் ஒரு பெல்ட், இது வந்து வெள்ளை சட்டை டபுள் ப்ளீட் பிடிச்சி தைச்சாச்சு. ஓகே, இன்றைய நாள் சின்னதாக ஒரு வீடியோ ஒன்று பதிவு செய்தாச்சு. இந்த வீடியோ நான் முடிச்சு கொள்ள போன இதுக்குரிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.